தமிழ் பள்ளி மாணவர்களிடையே காற்பந்து விளையாட்டுத் திறனை ஊக்குவிக்கும் நோக்கில் DIA எனப்படும் டிண்டிங்ஸ் இந்தியர் சங்கமும் DIA kickers இயக்கமும் இணைந்து பேரா மஞ்சோங் மாவட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளி மாணவர்களுக்கிடையே காற்பந்து போட்டியை ஏற்று நடத்தின. 16 தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த மொத்தம் 17 குழுக்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. அவ்விரு இயக்கங்களும் கடந்த சில காலமாக இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள 4 முதல் 18 வயதுடைய மாணவர்களுக்கு காற்பந்து பயிற்சியை வழங்கி வருகின்றன. கல்வியில் மட்டுமின்றி காற்பந்து விளையாட்டிலும் தமிழ் பள்ளி மாணவர்கள் மிளிர வேண்டும் என்ற சிந்தனையுடன் அவர்களுக்கு இப்போட்டி நடத்தப்படுவதாக அதன் ஏற்பாட்டுக் குழு தலைவர் மகாலிங்கம் கோவிந்தசாமி கூறினார். வழக்கமான பயிற்சியை தவிர்த்து இம்மாவட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு காற்பந்து முகாம்களும் முன்னதாக நடத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனிடையே தமிழ் பள்ளி மாணவர்களின் கல்வி நடவடிக்கைக்கு மத்தியில் விளையாட்டுத் துறையிலும் அவர்களை ஊக்குவிக்க மாநில அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதோடு நிதி ஆதரவும் வழங்கி வருவதாக இப்போட்டிக்கு சிறப்பு பிரமுகராக அழைக்கப்பட்டிருந்த பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசன் தெரிவித்தார்.
இன்று வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு பார்க்க போனோமா வந்துட்டு இந்த மண்டபம், அவங்களோட மண்டபம் சீரமைப்பதற்கு இன்று 25,000 ரிங்கெட் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அதே வேளையில் வந்து இந்த திடலும் அவங்களுக்கு சொந்தமான திடல். இந்த திடல் ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை சீர் செய்வதற்கு மற்றும் 25,000 ரிங்கெட் மானியம் வழங்கப்படும். அப்போ வந்து இந்த டிண்டிங் இந்தியன் அசோசியேஷன் சித்தியாவானுக்கு இந்த வருடம் 50,000 ரிங்கெட் மானியம் வழங்கப்படும் அரசாங்கத்தால்.
இப்போட்டியில் பெங்கலான் பாரு தமிழ் பள்ளி முதல் இடத்திலும் ஆயர் தவார் தமிழ் பள்ளி இரண்டாவது இடத்திலும் வெற்றி பெற்ற வேளையில் மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தில் முறையே புண்டுட் மற்றும் வால்புரோக் தோட்ட தமிழ் பள்ளிகள் வென்றன. அதிக கோல்களை அடித்த பெங்கலான் பாரு தமிழ் பள்ளியைச் சேர்ந்த 12 வயதுடைய வசீகரன் ஜெகதீசுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன.